Hi friends, this welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா KK நகருக்கு பக்கத்தில் உள்ள தென்றல் நகருக்கு அருகாமையில் நிற்கிறோம்.
இங்கே வந்து ஒரு 1000 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும்.
ஏரியா அட்மாஸ்பியர்லாம் நல்லா இருக்கும். பக்கத்தில் எல்லா வசதிகளும் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. வாங்க நம்ம வீட்டுக்கு உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ கனெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. KK நகர் பக்கத்துல எல்லாம் நமக்கு இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் வீடு அமையாது. இந்த பட்ஜெட் வந்து 55 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையிறது கஷ்டம். வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து 1000 சதுரடி இடம். பிளாட் வந்து வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே டூ வீலர் பார்க்கிங்லாம் அங்கே பண்ணிக்கலாம். முன்னாடி இங்கே கார் நிறுத்திக்கலாம். ஸ்டேகேஜ் வீட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அதாவது கேம்பஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க, வீட்டுக்குள்ளே வராது. ஃபுல்லாக எல்லாமே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இது வந்து சிட் அவுட் ஏரியா. 1000 சதுரடி இடம். இப்போதான் வேலை முடிஞ்சிருக்கு. பிராண்ட் நியூ பில்டிங், இன்னும் கிளீனிங் கூட வேலை முடியல. 2 பெட்ரூம் இருக்கும். இது கிச்சன் ஏரியா. ஸோ இதெல்லாமே கிரைனைட்ஸு. பின்னாடி ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கம் வச்சிருக்காங்க. கரண்ட் இல்லை, அதனால வந்து வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஜன்னல்ல லாக்கில் இருக்கு. இது அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இது வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இது டிவி யூனிட்டு. இது ஆப்போசிட்ல ஒரு பெட்ரூமு. இதுவும் அட்டாச் பாத்து. இந்தியன் கிளாஸ் போட்டிருக்காங்க. பிராண்ட் நியூ பில்டிங், ஏரியா நீட் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து 55 லட்சம் தான் சொல்றாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். குடியிருப்புகள் மத்தியில் இருக்கு. பக்கத்துலேயே எல்லா வகையான அம்யூனிட்டிஸும் இருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ண கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for Trichy property.